إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் உமக்கும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஒரு muslim தன் நாவால் எதை பேசுகிறான், எந்த விஷயத்தை அவன் முன்மொழிகிறான், எதை பற்றி எப்படிப்பட்ட விஷயத்தை யாரிடம் பேசுகிறான், யாரிடம் எந்த விஷயத்தை பேசக்கூடாதோ அல்லது அந்த பேச்சை கேட்பதற்கு, அதை செவிமடுப்பதற்கு அல்லது அதை புரிவதற்கு சக்தி இல்லாத மக்களிடம் புரியாத பேச்சுக்களை, குழப்பத்தை உண்டாக்குவது போல் தீமையை ஏற்படுத்தக்கூடிய பேச்சுக்கள், இப்படிப்பட்ட விஷயங்களிலிருந்து ஒரு muslim கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் கொடுத்த மாபெரும் நிஅமத் இந்த நாவ். நாம் ஏற்கனவே கூறினது போல் நாவை பேணுதல் என்பது மாபெரும் ஒரு இபாதா, மாபெரும் ஒரு வணக்க வழிபாடு. அந்த நாவு சம்பந்தப்பட்ட ஒரு மிக முக்கியமான விஷயத்தை, அதனுடைய முக்கியத்துவத்தை நாம் அறிய இருக்கிறோம். என்னவென்றால், நாம் பேசக்கூடிய பேச்சுகள், நாம் முன்மொழியக்கூடிய வார்த்தைகள். அல்லாஹ்வின் அடியார்களே, மனிதர்களுடைய பேச்சுகள் மூன்று வகையாக இருக்கிறது. ஒன்று, அவன் பேசினால் அந்த பேச்சு நன்மையை பயின்றிருக்கும் அல்லது தீமையை பயின்றிருக்கும். இந்த இரண்டும் அல்ல இது என்றால் அவன் பேசக்கூடிய பேச்சு மூன்றாவது வகையான பேச்சு புரோஜனம் இல்லாத பேச்சுகளாக இருக்கும். இந்த மூன்று வகைக்குள் தான் ஒரு மனிதனுடைய மனிதனுடைய ஒரு பேச்சும் அவனுடைய உரையாடலும் இருக்கின்றது.
அப்படிப்பட்ட இந்த உரையாடலை ஒரு muslim கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். தான் எதை பேசுகிறேன், தான் யாரிடம் பேசுகிறேன், தான் எவ்வாறு பேசுகிறேன், எந்த விதத்தில் பேசுகிறேன், யாரிடம் இதை பேசினால் அதை அவர் சரியாக புரிந்து கொள்வார், யார் இதை பேசினால் தவறான ஒரு கண்ணோட்டத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடும், இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஒரு மனிதன் முதலில் ஒரு muslim சரியாக கவனித்து பேச வேண்டும். அல்லது தான் பேசக்கூடிய பேச்சு நன்மையாக மட்டும் இருக்க வேண்டும், தீமையின் பால் இருக்கக்கூடாது. அல்லது தான் பேசக்கூடிய பேச்சில் தான் வரக்கூடிய தன் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை முதலில் புரோஜனமாக இருக்க வேண்டும். புரோஜனம் இல்லாமல் எந்த ஒரு ஏன் பேசுகிறோம் என்று எனக்கும் தெரியாது, எதற்காக அதை நான் கேட்கிறேன் செவிமடிக்கிறேன் என்பது அவருக்கும் தெரியாது. இப்படிப்பட்ட பேச்சுகளிலிருந்து ஒரு muslim தவிர்த்திருக்க வேண்டும் அல்லாஹ்வின் அடியார்களே. ஏனெனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே கூறுகிறான், லா கைர ஃபீ கஸீரின் மின் நஜ்வாஹும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய தூதருக்கு உபதேசம் செய்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லா கைர ஃபீ கஸீரின் மின் நஜ்வாஹும் இல்லா மன் அமர பிஸதகத்தின் அவ் மஅரூஃபின் அவ் இஸ்லாஹின் பைனன் நாஸ் வமன் யஃஅல் ذلك இப்திகாஅ மர்தாத்தில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே கூறுகிறான், அல்லாஹ்வின் அடியார்களே, நபியே, அவர்கள் உம்முடன் பேசும் அந்த ரகசியங்களில் பெரும்பாலானவைகள் எந்த நன்மையும் இல்லை. அவர்கள் உம்முடன் பேசக்கூடிய அந்த ரகசியங்களில் பெரும்பாலான பேச்சுக்களில் ஒரு நன்மையும் இல்லை. அதற்கு பதிலாக அதற்கு பதிலாக அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி தானம் செய்வது, சதக்கா செய்வது, நன்மையை ஏவுவது, அல்லது பிரிந்திருக்கக்கூடிய இருவரை சேர்த்து வைப்பது போல மற்ற செயல்களை செய்யுங்கள். புரோஜனம் இல்லாத பேச்சுக்களிலிருந்து உங்களை தூரமாக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய உபதேசம், லா கைர ஃபீ கஸீரின் மின் நஜ்வாஹும். அவர்கள் பேசக்கூடிய பெரும்பாலான அந்த உரையாடல்கள், அந்த வார்த்தைகள், அதில் எந்த நன்மையும் இல்லை. இல்லாமன் அமரா பிஸதகா, யாரை தவிர யார் தான தர்மங்கள் செய்கிறார்களோ, புரோஜனமான விஷயங்களை செய்கிறார்களே, இருவர்கள் பிரிந்திருப்பார்கள், அவர்களுக்கு மத்தியில் இணக்கத்தை ஏற்படுத்தியிருப்பார்கள், சத்தியத்தை சரியான முறையில் சொல்லியிருப்பார்கள். இப்படிப்பட்ட பேச்சுகள் அல்லாஹ்வின் அடியார்களை செய்யலாம். ஆனால் தீமை ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், புரோஜனம் இல்லாத பேச்சுகள், எந்த புரோஜனம் இல்லாமல் காலமாக நின்று நேரம் நெடுநேரமாக நின்று பேசுவது, உரையாடுவது, அல்லது பேஸ்புக்கிலே எழுதுவது, அல்லது ட்விட்டரிலே எழுதுவது, சமூக வலைத்தளங்களில் தான் பேசுவதற்கு ஒரு இடம் கிடைத்து விட்டது என்று நான் நினைத்ததெல்லாம், தான் நினைப்பது எல்லாம் எழுதிவிடுவது. ஏன் எழுதுகிறோம்? எதனால் இதை பேசுகிறோம்? இதில் பேசுவதனால் என்ன பயன் இருக்கிறது? இதை புரிபவர்கள் உண்மையிலே சரியான முறையில் புரிந்து கொள்வார்களா?
இதையெல்லாம் ஒரு muslim சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், பொதுவான முஸ்லிமுக்கே இந்த விஷயம் என்றால், இந்த உபதேசம் என்றால், பொதுமக்கள் ஒருவரை மார்க்க அறிஞர் என்று கருதக்கூடிய நிலையில் தான் பேசக்கூடிய அந்த மார்க்க அறிஞர் என்று மக்கள் அவர்களை பார்க்கும் பொழுது அவர் எவ்வளவு பொறுப்புடன், எவ்வளவு கடமை உணர்வுடன், எவ்வளவு கவனமாக தன் பேச்சுக்களை எழுத வேண்டும். சமூக வலைத்தளங்களில் ஒவ்வொருவரும் தன்னை மார்க்க அறிஞர்கள் என்று அடையாளப்படுத்திக் கொள்பவர்கள் ஒவ்வொருவரும் பயந்து கொள்ள வேண்டும். எதை பற்றி எழுதுகிறோம், எதை பற்றி பேசுகிறோம், இப்படி பேசினால் நன்மை இருக்கின்றதா அல்லது மக்களுக்கு தவறான கண்ணோட்டத்தில் அதை புரிந்து கொள்வார்களா என்பதெல்லாம் ஒரு மார்க்க அறிஞர் புரிந்து கொள்ள வேண்டும். இது பொதுவான மக்களுக்கே இப்படி இருக்கிறது என்றால் மார்க்க விஷயங்களை பற்றி பேசுபவர்கள் எவ்வாறு கவனமாக இருக்க வேண்டும்? அதிலும் பாதி பேர் இன்று பாதிக்கும் மேற்பட்டவர்கள் கல்வி இல்லாமல் பேசுகிறார்கள். அது முதலில் அறிவில்லாமல், மார்க்க அறிஞர் இல்லாமல், மார்க்கம் இல்லாமல், மார்க்கத்துடைய புரிதல் இல்லாமல் பேசுகிறார்கள். இதுவும் தீமையான பேச்சுதானே. பேச்சில் வெறும் மூன்று வகை. ஒன்று, அந்த பேச்சு நன்மையாக இருக்க வேண்டும், அல்லது தீமையாக இருக்க வேண்டும், அல்லது புரோஜனம் இல்லாமல் இருக்க வேண்டும். இதனால அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யகுல் கைரா அவ் லியஸ்முத். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், யார் அல்லாஹ்வை மறுமை நாளை ஈமான் கொண்டார்களோ அவர்கள் பேசினால் நல்லதை பேசட்டும், அவ்வாறு முடியவில்லை எனில் வாய் மூடி அமைதியாக இருக்கட்டும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நடிகார்களே, நாம் நமக்கு தகுதி இல்லாத, நமக்கு கல்வி அறிவு இல்லாத எப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் பேசாமல் நாம் அமைதி காத்தால் முஸ்லிம்களுக்கு மத்தியில் எவ்வளவு அமைதி நிலை பெறும் தெரியுமா? எப்பேற்பட்ட பாரதூரமான ஃபித்னாக்களிலிருந்து நாம் முஸ்லிம்களை பாதுகாக்க முடியும் என்பது தெரியுமா? ஆனால் இன்று அது இல்லை. பேச வேண்டும் என்பதை பேசிக்கொண்டே இருப்பது, நன்மையிலே பேசுகிறோம் என்று நினைப்பது, ஆனால் அவர் பேசுவது அனைத்தும் தீமையாக இருக்கும். மக்களை தவறான விஷயத்திற்கு அழைப்பவராக இருந்து விடுவார் தன்னுடைய பேச்சுகளாலும் தன்னுடைய எழுத்துக்களாலும். அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நடிகார்கள், இன்று நாம் இருக்கக்கூடிய இந்த காலங்கள் நிறைய ஃபித்னாக்கள் நம்மை சூழ்ந்திருக்கிறது, நிறைய தீமைகள் நம்மை சூழ்ந்திருக்கிறது. மனிதர்களுக்கு மத்தியில் இன்று சமூக ஊடகங்களில் சமூக ஊடகத்தில் இன்று வரக்கூடிய விஷயங்கள், பரிமாறப்படக்கூடிய கருத்துக்கள் அனைத்துமே நாம் சொல்லக்கூடிய இந்த பேச்சின் வகைகளில் வந்துவிடும். இணை வைப்பாளர்களை விட்டுவிடுங்கள், muslim அல்லாதவர்களை விட்டுவிடுங்கள், முஸ்லிம்களுக்குள் வாருங்கள். நாம் ஒரு செய்தியை நம்மிடம் வருகிறது என்றால் அந்த உன் செய்தியுடைய உண்மை தன்மையை அறிந்து அதை புரிந்து அதன் பிறகு அனுப்புகிறோமா, அல்லது உடனடியாக எந்த ஒரு பொறுப்புணர்வும் இல்லாமல் அதை அனுப்பிவிடுகிறோமா? மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். பொதுவான காரியங்கள், முஸ்லிம்களுடைய அமைதி அல்லது முஸ்லிம்களுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களிடம் வருகிறது என்றால் கவனமாக அந்த செய்தியை உள்வாங்க வேண்டும். யாரெல்லாம் எழுதுகிறார்களோ, யாரெல்லாம் பேஸ்புக்கிலும் ட்விட்டரிலும் எழுதுகிறார்களோ அதையெல்லாம் அப்படியே எடுத்து உங்களுடைய போனிலே வாட்ஸ்அப்பிலே ஃபார்வர்ட் செய்யக்கூடாது.
அதனால்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத். அல்லாஹ்வையும் அல்லாஹ்வின் தூதர் அல்லாஹ்வையும் மறுமை நாளில் ஈமான் கொண்டவர்கள் அவர் பேசினால் நன்மையை பேசட்டும், அப்படி இல்லை என்றால் வாய்மூடி இருங்கள், போதுமானது. அமல்களை செய்யுங்கள், சதக்கா செய்யுங்கள், அமல்கள் நல்ல இபாதத்துகளை செய்யுங்கள். அந்த நேரத்தில் ஏன் உங்கள் நேரத்தை நீங்களும் வீணாக்கி மற்றவர்களை வீணாக்கி கொண்டிருக்கிறீர்கள்? அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், முஸ்லிம்கள் மீது என்ன கடமையாக இந்த விஷயத்தில் இருக்கிறது என்றால், நாம் பேசக்கூடிய பேச்சிலே பொறுப்புணர்வு நாம் இருக்க வேண்டும். அந்த பேச்சு சத்தியமாக இருக்கிறதா அல்லது உண்மையான மார்க்கறிஞர்கள் இதை பேசுகிறார்களா என்பதையெல்லாம் நாம் கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நன்மை தரக்கூடிய பேச்சுகளை கூட குறைவான முறையில் பேசுங்கள், நன்மையாக இருக்கும். ஆனால் அதே அதிகமாக பேசுவதாக ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்காதீர்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, எதையாவது வாங்கிவிட்டால் அது உடனடியாக நாலு பேரிடம் பேசிவிடுவது. பேச்சை குறைத்து வையுங்கள், நாவை குறை நாவிற்கு வேலையை குறைந்தவாக தாருங்கள். உங்களுடைய செயல்கள், உங்களுடைய ஆர்வத்தை எல்லாம் கைகளிலும் கால்களிலும் அமல்களில் காட்டுங்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, உங்களுடைய ஆர்வம், உங்களுடைய ஆர்வம், உங்களுடைய மார்க்க பற்று, உங்களுடைய மார்க்க உறுதியை கை கால்களில் செயல்கள் மூலமாக காட்டுங்கள். நாவினால் காட்டாதீர்கள், நாவினால் காட்டாதீர்கள். நன்மையாக இருக்குமே எனிலே அதை பொறுமையாக ஒரு அளவிற்குத்தான் சொல்ல வேண்டும். நன்மையை கூட அதிக அதிகமாக எடுத்துக்கொண்டே போனோம் என்றால் நாம் என்ன பேசுவோம் என்பதை நம்மளே அறிய முடியாத ஒரு சூழல் வந்துவிடும். அல்லாஹ் அடியார்களே, லா கைர ஃபீ கஸீரின் மின் ஃபீ நஜ்வாஹும். அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் பெரும்பாலாக பேசக்கூடிய அந்த ரகசியங்களில் ஒரு நன்மையும் இல்லை, வெற்று பேச்சாக இருக்கின்றது. ஏனெனில் நாம் பேசக்கூடிய பேச்சுக்கு கணக்கு கொடுக்கப்படுபவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் அடியார்களே, மா யல்ஃபிது மின் கௌலின் மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். மனிதன் எதை கூறிய போதிலும் அதை எழுத காத்துக் கொண்டிருக்கும் ஒருவர் அவனிடம் இல்லாமல் இல்லை. அந்த மலக்குகள் அவனிடம் இல்லாமல் இல்லை. அவன் வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையும் அவன் உடனுக்குடன் பதியப்படுகிறது. அல்லாஹ் அடியார்களே, மேலும் அல்லாஹ் கூறுகிறான், அம் யஹ்சபூன அன்னா லா நஸ்மஉ சிர்ரஹும் வ நஜ்வாஹும் பலா வ ருசுலுனா லதைஹிம் யக்துபூன். அல்லது அவர்கள் தங்கள் மனதில் மறைத்து வைத்திருப்பதும் அல்லது தங்களுக்குள் ரகசியமாக பேசுவதையும் நாம் செவியேற்க மாட்டோம் என்று அவர்கள் நினைக்கிறார்களா? அவ்வாறில்லை. அவர்களிடத்தில் இருக்கும் நம் மாணவர்கள் ஒவ்வொன்றையும் பதிவு செய்து கொண்டே வருகின்றனர். அவர்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் பதிவு செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள் வானவர்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் ஏற்கனவே ஒரு ஹதீஸை பற்றி கூறினோம். இதே போல் நாவை பேணுதல் என்ற குத்பாவிலே நாம் கூறினோம். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிற ஹதீஸ், யா ரசூலல்லாஹ், நாவினால் நாம் பேசக்கூடிய பேச்சினால் நாம் தண்டிக்கப்படுவோமா என்று அல்லாஹ் தூதரை பார்த்து கேட்டார்கள். என்ன சொன்னார்கள் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? யா முஆத், வஹல் யகுப்பு ஹல் யகுப்பு الناس في النار على وجوههم أو في على مناخرهم. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மனிதர்கள் தங்கள் முகங்கள் அல்லது மூக்கின் முன்பகுதியை கொண்டு தரையில் தேய்த்து இழுத்துக் கொண்டு வரப்படுவார்கள். எதனால்? தங்கள் நாவினால் அவர்கள் சம்பாதித்ததற்காக. தங்கள் முகங்கள், தங்கள் முகம், முன்முகம் தரையை நோக்கி தேய்த்து இழுத்துக் கொண்டு வரப்படுவார்கள். ஏன்? தன் நாவு இதை சம்பாதித்து கொடுத்தது. இந்தா எடுத்துக்கோ. எதை? தன் நாவு சம்பாதித்தது. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். எதை பேசுகிறோம், எதை பரப்புகிறோம், நான் பேசக்கூடிய பேச்சு நன்மை இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து கொள்ளுங்கள். பிரயோஜனம் இல்லாத விஷயத்திலிருந்து பேசுவதில் தூரமாயிருங்கள். அதுவும் முக்கியமாக உங்களுடைய விஷயத்தை பற்றி எல்லாம் பேச தயாராக மாட்டீர்கள். மற்ற விஷயம், உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து உலக விஷயங்கள், உலகத்தில் இன்று என்ன நடந்து கொண்டிருக்கிறது, அந்த நாடிலே எவ்வாறு இருக்கிறார்கள், அவர்கள் இப்படி செய்யலாம், அவர்கள் இப்படி செய்யலாம், இவர்கள் ஏன் இப்படி செய்யவில்லை? உலமாக்களுக்கு இந்த கவலை இல்லையா? மற்ற மனிதர்கள் உங்களை போல இல்லையா? முஸ்லிம்களுக்கு இந்த கவலை இல்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் மட்டும் நின்று கத்திக் கொண்டிருப்பதினால் உங்களுக்கு மட்டும்தான் அந்த அந்த பாசமும் அந்த அந்த இனமும் இருக்கின்றது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லாஹ் அடியார்களே, ஒரு விஷயத்தை, ஒரு ஃபித்னாவை அதை எவ்வாறு நாம் கையாள வேண்டும் என்பதற்கு ஹிக்மத் இருக்கிறது, ஞானம் இருக்கிறது. கோபத்தை மட்டும் காட்டுவதனால் எந்த ஒரு முடிவுக்கும் வர முடியாது. ஆம், முஸ்லிம்கள் வேதனைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள், சிரமத்திற்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். யாராவது மருத்துவமா? என்ன தீர்வு? தீர்வை நோக்கி நகர வேண்டும். தீர்வு என்பது நீங்கள் பேஸ்புக்கில் அமர்ந்து உட்கார்ந்து எழுவது அல்ல, அல்லது நம்முடைய முஸ்லிம்கள் கொன்று குவிக்கப்படக்கூடிய அப்படிப்பட்ட அந்த வீடியோக்களை பகிர்வதனால் யார் உபதேசம் பெறுவார்கள்? மனிதர்களை, முஸ்லிம்களை தவறான வழிக்கு கொண்டு போய் செல்லக்கூடிய விஷயத்திற்கு நீங்கள் பங்கு பெறுகிறீர்களே தவிர இதற்கான தீர்வை நீங்கள் தரவில்லை. அந்த தீர்வு என்பது நாம் துவா, நம் நம் கையில் என்ன இருக்கிறது? அல்லாஹ் அடியார்களே, உங்கள் சக்திக்கு என்ன இருக்கிறது? ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும். உங்களுடைய சக்தி உங்களால் சாத்தியமாகும் வரை அல்லாஹ்வுக்கு நீங்கள் பயப்படுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். நம் சக்தி என்ன இருக்கிறது? அல்லாஹ் நமக்கு கொடுத்த மாபெரும் ஒரு ஆயுதம் துவா. அந்த துவாவை கேட்டோமா? தஹஜ்ஜுதில் துவாவை எந்திரித்து அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்விடம் கேட்டோமா? நமது முஸ்லிம்களுக்கு நமது சகோதர சகோதரிகள் கொன்று குவிக்கப்படுகிறார்கள் என்பதை அறிந்த நீங்கள் துவா கேட்க தயாராக இருக்கிறோமா? துவாவை கேட்க வேண்டும், துவாவை அதிகப்படுத்துங்கள். அதற்கு தீர்வு எங்கே இருக்கிறது? தீர்வை நோக்கி நகர வேண்டுமே தவிர மற்ற முஸ்லிம்களை மார்க்க அறிஞர் என்று உங்களை பார்க்கக்கூடிய இந்த சமுதாயம் நீங்கள் எழுதுவது, நீங்கள் பேசுவது அவர்களுக்கு நல்ல உபதேசமாக அல்ல, மாறாக அவர்களை தவறான வழியிலே நீங்கள் வழிநடத்திக் கொண்டிருக்கிறீர்கள்.
அதை என்ன பொதுமக்கள் எடுத்துக்கொள்கிறார்கள் உடனடியாக. அல்லாஹ் நடிகார்களே, உங்களுடைய வீட்டு விஷயத்தை மட்டும் பேசாமல் இருக்கிறீர்கள், மற்ற விஷயம் என்று வந்துவிட்டால் உடனடியாக எவ்வாறு இந்த உரிமை எடுத்துக் கொள்கிறீர்கள்? உங்களுடைய வீட்டு விஷயத்தை பொதுத்தளத்தில் பேசுவீர்களா? நாம் சொல்லலாம், இது முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். ஆம், முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். தீர்வு உங்களால் தர முடியுமா? தீர்வு என்பது துவாவில் இருக்கிறது. தீர்வு என்பது துவாவில் இருக்கிறது. யாருக்கு சக்தி இருக்கிறதோ அவர்கள் உபதேசம் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மார்க்கத்தில் மிக முக்கியமான விஷயம், யாரின் மீது முஸ்லிம்களுடைய பொறுப்புதாரர்கள் யாரின் மீது அல்லாஹ் கொடுத்திருக்கிறானோ அவர்களுக்கு நசீகத் செய்வது. செய்யவில்லை என்று எப்படி உறுதியாக சொல்கிறீர்கள்? அல்லாஹ் உங்களுடைய காரியங்கள், முஸ்லிமின் காரியங்களை யார் மீது அல்லாஹ் பொறுப்பு சாட்டினானோ அவருக்கு நன்மையிலே உபதேசம் செய்வது. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஈமான் உலமாக்களுக்கு இல்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு இருக்கக்கூடிய உறுதி, உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பாசம், உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பொறாமை, அந்த முஸ்லிம்களுக்கான அந்த பொறாமை உலமாக்களுக்கு இல்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? இல்லை அல்லாஹ் நடிகார்களே. ஆனால் தீர்வையிலே அவர்கள் ஹிக்மத்தாக இருக்கிறார்கள், ஞானமாக சிந்திக்கிறார்கள். நாம் ஞானமாக சிந்திப்பதில்லை, நாம் அறிவை பயன்படுத்துவதில்லை, மாறாக கோபத்தையே பயன்படுத்துகிறோம், கோபத்தையே முன்மொழிகிறோம். அல்லாஹ் நடிகார்களே, முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட, முஸ்லிம்களுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இன்று நடக்கக்கூடிய தற்கால சமகால பிரச்சனைகள் விஷயத்தில் பேசுவதில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதை மக்களுக்கு மத்தியில் பரப்புவதில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இன்னும் சொல்ல போனால் முஸ்லிம்கள் துன்புறுத்தப்படக்கூடிய அந்த நேரடியாக ரத்தம் சொட்டக்கூடிய காட்சிகள், ரத்தம் சொட்டக்கூடிய இந்த மாதிரியான வீடியோக்களை பகிர்வதை நம்மை இன்னும் நாம் வலிமைப்படுத்தாது, நம்மை வலுவிழக்க செய்யும். இதை உலமாக்கள் கூறுகிறார்கள். ஒவ்வொரு நேரமும் இதைத்தான் விரும்புகிறான் எதிரி, இதைத்தான் விரும்புகிறான். முஸ்லிம்கள் கொன்று குவிக்கப்படுவதை அவன் பார்க்க வேண்டும், அவன் பார்த்து பயப்பட வேண்டும் என்று நினைக்கிறதை நாமே வழிவகுக்கிறோமா? ஏன் துவா செய்வதில்லை? துவாவை செய்யுங்கள். ஆனால் நம் முஸ்லிம்கள், நம் பிஞ்சு குழந்தைகள் அவர்கள் கொல்லப்படுவதும் அவர்கள் ரத்தத்தினால் சொட்டப்படுவதை நீங்கள் பொதுமக்களுக்கு மத்தியில் அதை காட்டுவதனால் என்ன பயன்? மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத். யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டார்களோ அல்லாஹ்வின் அடியார்களே, ஃபல்யகுல் கைரன், கூறினால், பேசினால், எழுதினால் நன்மையை மட்டும் எழுதட்டும், அப்படி இல்லை என்றால் வாய்மூடி இருக்கட்டும். பாரக்கல்லாஹு லீ வலக்கும் ஃபில் குர்ஆனில் கரீம் ونفعنا بما فيه من الآيات والذكر الحكيم. أستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم.
الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். பேசக்கூடிய பேச்சுகளில் நம் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை சரியான முறையில் பேசுவதாகவும், நாம் பேசக்கூடிய பேச்சுகள் சரியான முறையில் நன்மையை பயிற்றுவிக்கக்கூடிய பேச்சுகளாக இருக்க வேண்டும் என்பதிலே மனிதன் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை அவன் அடைய வேண்டும். அந்த பொறுப்புணர்ச்சி நம்மிடம் இருக்க வேண்டும். எதை பேசுகிறோம்? இந்த பேச்சை பரப்புவதினால் அதிலே நன்மை இருக்கிறதா அல்லது தீமை இருக்கிறதா? முஸ்லிம்களுடைய பாதுகாப்பு, முஸ்லிம்களுடைய தற்கால நிலைமை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக கையாடுவதை மார்க்கம் சொல்கிறது. அதே போல் அல்லாஹ் அடியார்களே, புரோஜனம் இல்லாத பேச்சுகளிலிருந்து உங்களை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள். இதனால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையிலே கூறுகிறான், ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நேரமும் சூரத்துல் அதாவது குத்பாவில் ஓதப்படக்கூடிய ஒரு வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ் வகூலு கௌலன் சதீதா. ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வை வஞ்சிக் கொள்ளுங்கள். வகூலு கௌலன் சதீதா, நீங்கள் உங்களுடைய கவுல் கூலு கௌலன் சதீதா, நீங்கள் நல்ல வார்த்தையை பேசுங்கள், நன்மையான வார்த்தையை பேசுங்கள், நன்மை பயிற்றுவிக்கும் வார்த்தையை பேசுங்கள். அப்படி இல்லை என்றால் வாய் மூடி இருங்கள். உங்கள் பேச்சினால் நீங்கள் ஒரு சமுதாயத்தை மாற்றப் போவதல்ல. அந்த ஹிதாயத் என்பது அல்லாஹ்வின் கையில் இருக்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, நன்மை தரும் என்றால் பேசுங்கள், நன்மை தரவில்லை என்றால் வாய் மூடி இருங்கள். அல்லாஹ்வின் தூதரின் உபதேசம். வகூலு கௌலன் சதீதா, பேசினால் நல்ல வார்த்தையை பேசுங்கள். யுஸ்லிஹ் லக்கும் அமாலக்கும், அதற்கான கூலி என்ன? நன்மையான வார்த்தையை பேசுவதற்கான கூலி என்ன? ஒவ்வொரு முறை இந்த ஆயத்தை ஓதுகிறோம் குத்பாவிலே. ஒவ்வொரு ஹதீபும் இந்த ஆயத்தை ஓதாமல் இல்லை. யுஸ்லிஹ் லக்கும் அமாலக்கும், உங்களுடைய அமல்களை அல்லாஹ் சீர்படுத்தி தருகிறான். யுஸ்லிஹ் லக்கும் அமாலக்கும், நீங்கள் பேசக்கூடிய இந்த பேச்சு பேச்சினால் நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள் சீர்படுத்துகிறது. வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا. யார் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வின் தூதருக்கு கட்டுப்படுகிறார்களோ, அவர்களுக்கு கீழ்ப்படுகிறார்களோ, அவர்கள் மாபெரும் வெற்றி அடைந்தவர்களாக இருக்கிறார். அல்லாஹ்வின் அடியார்களே, நாமும் பேசினால் கௌலன் சதீதா, அந்த புரோஜனமான பேச்சை பேசக்கூடிய மக்களாக, தேவையில்லாத பேச்சுகளில் தூரமாக இருப்பவர்களாக, ஃபித்னா தரக்கூடிய விஷயங்களில் எல்லாம் ஃபித்னாவை உண்டாக்கி மக்களுக்கு மத்தியிலேயே பிளவுகளையும் மக்களுக்கு மத்தியிலேயே அந்த ஃபித்னா என்னும் நெருப்பை மூட்டுவக்கூடிய அப்படிப்பட்ட பேச்சுகள் இருந்தோம் என்றால் அதை உங்களுக்குள்ளே வைத்துக் கொள்ளுங்கள். அதை பரப்புவதற்கு அதை பரப்புவதற்கு நீங்கள் ஒரு காரணமாக ஆகிவிடாதீர்கள். இதில் மாபெரும் உபதேசம், மிக முக்கியமான உபதேசம், அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ள வேண்டும். மார்க்க அறிஞர்கள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொள்பவர்கள் இப்படிப்பட்ட பேச்சுகளை பேசுவதிலிருந்தும் அல்லாஹ்வை அஞ்சி ஃபஸ்அலு ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன், உங்களுக்கு தெரியவில்லை என்றால் நீங்கள் உங்களை மார்க்க அறிஞர் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் சத்திய மார்க்க அறிஞரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இந்த விஷயத்திலே நாம் எவ்வாறு இருக்க வேண்டும், எவ்வாறு கையாள வேண்டும். ஏனெனில் நான் எழுதக்கூடிய என்னுடைய எழுத்தையும் என்னுடைய பேச்சையும் ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் படிக்கிறார்கள், அதை செவிமடுக்கிறார்கள். அந்த பொறுப்புணர்ச்சியோடு நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். தான் வாயால் வெளிப்படக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் அந்த மலக்கு அவர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அந்த வார்த்தை பதிவேற்றம் செய்யப்படுகிறது. நாளை மறுமையிலே நாம் இருக்க இருக்கிறோம். அல்லாஹ் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்களுக்கும் நம் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் பேசக்கூடிய அந்த பேச்சிலே அல்லாஹ்வை பயந்து பொறுப்புணர்ச்சியோடு பேசக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை அனைவர்களும் ஆக்கி அருள் புரிவானாக. வஅகூலு கௌலி ஹாதா வஅஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
الله أكبر الله أكبر.